ஹாய் my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இது மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன உருளைக்கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அது நல்லா வேக வச்சதுக்கப்புறம் இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. அதாவது சோள மாவு அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஒரே அடியாக சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுலாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்குங்க. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ சின்ன சைஸாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு காலி வாட்டர் பாட்டில் இல்லை கண்ணாடி பாட்டில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு சென்டரில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு டிசைன் மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். இது முதல்ல நீங்கள் காலி வாட்டர் பாட்டில் இருந்தால் கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ கரெக்டாக ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. இது எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது தண்ணி ஃபுல்லாக வடிச்சு நம்ம மிக்சிங் பவுலில் தண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதோடய ரெண்டு பல் பூண்டு எடுத்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த காய்கறி துருவுறது வச்சிருப்போம் இல்லைங்களா, அது லைட்டாக துருவி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது லாஸ்ட்டாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஹீட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இந்த மாதிரி சேர்க்கறத விட வாசனையே இல்லாமல் இருக்குது இல்லைங்களா, அந்த ஆயில் வந்து லைட்டாக ஹீட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அதை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம்.
உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். ஒரு வேளை பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. உப்பு சேர்த்த உடனே நல்லா ஒரு டைம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லைங்களா? டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. எப்பவுமே உருளைக்கிழங்கு வச்சு ஒரே மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறக்கு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.